Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஷாட நவராத்திரியில் இன்றைக்கி இரண்டாவது நாள். இன்றைக்கி நான் என்ன மாதிரியான பாடல்களை ஜபிச்சேன், என்ன மெடிடேஷனில் என்ன முத்திரையை வந்து பயன்படுத்தினேன் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாராகி அம்மனை போற்றக்கூடிய சிறப்பிச்சு சொல்லக்கூடிய வாராகி மாலையை வந்து முதல்ல பாராயணம் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா அதை தொடர்ந்து வாராகி காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், வாராகி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மந்திரத்தையும் நான் வந்து ஜபிச்சுட்டு அதை தொடர்ந்து அபிராமி அந்தாதியில வரக்கூடிய பாடல்களை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கேன். எப்படி படம் பிரித்து படிக்கிறது அப்படின்றது. அதை வீடியோ பார்க்காதவங்களுக்கு எந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். எந்த அபிராமி அந்தாதியில வாராகி அம்மனை போற்றக்கூடிய பாடல்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. அதுல இன்னைக்கு நான் என்னென்ன பாடல்களை வந்து தேர்ந்தெடுத்து பாராயணம் பண்ணேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த அபிராமி அந்தாதி 100 பாடல்கள் 100 பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? இப்போ இதுல இருந்து நம்ம தேர்ந்தெடுத்து பாடக்கூடிய பாடல்களுக்கு பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் குறிப்பா இந்த ஆஷாட நவராத்திரியில வாராகி அம்மனுக்கு உகந்த நாட்கள்ல இந்த அபிராமி அந்தாதியில வரக்கூடிய இந்த பாடலை பாடினா நம்ம வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இப்போ அதில் 50வது பாடலை பார்ப்போம். அம்பிகையை நேரில் காண அப்படின்ற தலைப்பில் கொடுக்கக்கூடிய பாடல். இந்த பாடலை எப்படி இருக்குன்னு பாருங்க. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நஞ்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆகிய ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே அப்படின்றது தான் இந்த பாடல். இந்த பாடலை நம்ம இன்னைக்கு குறிப்பாக ஆஷாட நவராத்திரியில நம்ம பாடும் பொழுது நமக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது 77வது பாடல். 77வது பாடலுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தா பகை அச்சம் நீங்க. வாராகி அன்னை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்பி சரணடைஞ்சவங்களுக்கு வாழ்க்கையில வந்து பயத்தை நீக்கி அச்சத்தை நீக்கி தைரியமான வாழ்க்கையை வாழறதுக்கும் செல்வ சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தெய்வமாக விளங்குறாங்க. அவங்கள போற்றி பாடப்படக்கூடிய இந்த பாடலை இப்போ நம்ம பார்ப்போம். இந்த பாடலை பாராயணம் பண்ணும் பொழுது சிறந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். என்ன பாடல் பார்ப்போம். பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சவர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வாராகி என்றே செயிர்அவி நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே அப்படின்றது தான் இந்த பாடல். இந்த பாடலுடைய அர்த்தம் மிக மிக அதிகமாக இருக்கு. நம்ம பார்க்கும்போதே நமக்கு தெரியும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.